அதனால நமே ஸ்நானம் பகுமதம் வஸ்திரான் யாபரணானி ச தம் வினா கேகையே புத்திரம் பரதம் தர்மச்சாரிணம். ரொம்ப ஆச்சரியமான ஸ்லோகம். ராவனுடைய வதம் ஆயிடுச்சு, ராவனுடைய வதம் ஆயிடுச்சு. இப்போ விபீஷணனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணியாச்சு. விபீஷணன் அங்கேருந்து பெருமாள்கிட்ட வந்தான். ராமன் பட்ட கஷ்டங்கள்லாம் விபீஷணன் நல்லாவே தெரிஞ்சுட்டான். ராமன் கிட்ட வந்து, சுவாமினா ஒரு விண்ணப்பம், இங்க ரொம்ப நீ உறங்காமையும் சாப்பிடாமையும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க, ஒரு வருஷம் இல்லை 2 வருஷம் இல்லை பல வருஷங்கள். அதனால பிரபு ராமச்சந்திரா, நீ இந்த ஜட உரி மர உரியெல்லாம் தரிச்சுட்டு ஜடையெல்லாம் கலைச்சிட்டு நல்ல வாசனை திரவியங்களை கொண்டு நல்ல ஸ்நானம் மங்கள ஸ்நானம் பண்ணி அழகான வஸ்திரங்கள், உயர்ந்த பீதாம்பரங்கள், சர்வாபரண பூஷணாக பூஷணங்களோட இதை வந்து பண்ணிட்டு அயோத்திக்கு போகலாமே, இந்த மரவரியோடய போக வேண்டாமே அப்படின்னு விபீஷணன் பிரார்த்தித்தார். உடனே பெருமாள் சொல்றார், நமே ஸ்நானம் பகுமதம் வஸ்திரான் யாபரணான், ஸ்நானம் வேண்டாம், வஸ்திரங்கள் வேண்டாம், ஆபரணங்கள்லாம் வேண்டாம் அப்படின்னு. ஏன் அப்படின்னு சொன்னா, நான் வந்து இப்போ சீதையை மீட்டு வந்தேன்றது அதெல்லாம் அந்த சந்தோஷம் இருக்கட்டும், ஆனா என்னுடைய பக்தன் பரதன் அங்கே பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்படுறான், நான் அவனோட போய் சேரணும், அதனால எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம் அப்படின்னு அதான் சொல்றேன். அது ஐசிங்கர் ஆக வாய் விபீஷண ஆழ்வானே, நமக்கு இப்போ சார்பம் வஸ்திரங்கள் ஆபரணம் எதுவும் வேண்டுவதில்லை. என்னை விட்டு பிரிந்து துன்பத்தை அனுபவித்துக் கொண்டு பல தர்மங்களை அனுபவித்து வருகிறான் கைகேயி புத்திரனான பரதன். இப்படிப்பட்ட இவனை விட்டு பிரிந்து நான் இங்கே சுகத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கலாம், ஆகவே இவன் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இந்த அவருடைய பக்தனான பரதன் பிரிஞ்சிருக்கிறது வந்து எவ்வளவு திருவுள்ளத்துல எம்பெருமானுக்கு வாட்டம் இருக்கு. இதுதான் மாறுதல். அங்க பரதனை தம்பியா பார்க்கல, தன்னுடைய ஆசிரித பக்தனா பார்க்கல. அப்படிப்பட்ட அவனை பிரிஞ்சு இருக்கிறது அவனை அடைஞ்சாலது இவனுடைய தாபம் போகாது. இதுதான் ஒரு இது மாறுதல். அதே இன்னொரு ஸ்லோகம் எடுத்தார். என்ன எடுத்தார்? காமோபேதயா வாசா ரூட்சாணி பரிவர்ஜயன் அப்படின்னு ஒரு ஸ்லோகம் எடுத்தார். இதுவும் ஸ்ரீமத் ராமாயணத்துல ராமன் சொல்ற வார்த்தை. அதாவது சீத்தை விட்டு பிரிஞ்சு கிஷ்கிந்தாக்கு வந்த அங்க சுக்ரீவனோட சேர்ந்து அவனுடைய நட்பு கிடைச்சது. சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் பண்ணி வச்சார். சுக்ரீவனும் என்ன பண்றான், நான் சீதையை தேடுறதுக்கு நான் சகாயம் பண்றேன் அப்படின்னு சொன்னார். பெருமாள் சொன்னார், நீ இப்பதான் ராஜ்யத்தை வாங்கியிருக்க, இப்போ இது சரத்காலமா இருக்கு, இப்போ வேண்டாம், அதனால 2 மாசம் போகட்டும், 2 மாசம் கழிச்சு விட்டு அது பார்க்கலாம், நீ அது மட்டும் நீ வந்து உன் ராஜ்யத்தை பார்த்துட்டு இரு அப்படின்னு சொல்லி சொன்னார். சரின்னு சொல்லிட்டு இவனும் சுக்ரீவனும் அந்த வாலியினுடைய மனைவியோட கூட இருந்துட்டு காலத்தை கழிச்சுட்டு இருந்தான். காலம் போனதே தெரியல அவனுக்கு. அந்த ராமர் சொன்ன அவகாசம் தாண்டி போச்சு. பார்த்தாரு, சரி என்னடா இது நமக்கு உபகாரம் பண்ணேன்னு சொன்னா வரலையே, சரி லக்ஷ்மணன் அனுப்புவோம் அப்படின்னு லக்ஷ்மணன், ஏன்னா வேற யாரும் அனுப்புறது, இவன் தான் சென்ட்ரல் போய் அங்கே இருந்தால் சிங்காசனம் வச்சு, அதனால இவன் தான் எல்லா காரியம் பண்ணுவான். அதனால ஆனால் அவன் கோபிஷ்டன், யாரு லக்ஷ்மணன் கோபிஷ்டன், அவனை அனுப்பிச்சா அவன் ஏதாவது இடம் ஒன்று பண்ண போறானே அப்படின்னு பெருமாள் அதனால அவர் சொல்லியிருக்கிறார். சாமோபகிதயா வாச்சா ரூக்ஷாணி பரிவர்ஜயன்னு வர்த்து மரசு சுக்ரீவம் யதி சங்கால பரியே. நீ போய் இந்த சுக்ரீவன் கிட்ட பேசும்போது நீ வந்து உரக்க பேசாத, கடினம் அந்த கொடிய சொத்துலாம் சொல்லக்கூடாது. அவன் காலம் கடத்தது உண்மைதான், அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அதுக்காக அவன் மேல கோச்சிட்டு அவன் வந்து பருஷமான வார்த்தையெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி நீ வந்து ஹிதமா பேசு அவன்கிட்ட அப்படின்னு சொல்லி சாமோபிதயா வாச்சா அவனுக்கு ஹிதமான வார்த்தைகள் சொல்லு, ரூக்ஷாணி பரிவர்ஜன் கடினமான வார்த்தைகள்லாம் பரிவர்ஜன் அவனை விட்டுடு அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அப்படின்னா அவன் தப்பு பண்ண, அவன் காலத்தை கடத்தினாலும் தப்பு தானே. அந்த தப்பு கடத்தினாக்கா அவன்கிட்ட போய் இப்படி பண்ணுன்னு சொன்னா அவனுடைய ஹிருதயம் எப்படிப்பட்ட ஹிருதயம், மென்மையான ஹிருதயம் அது சுவாமி ராமன் இல்லையா? இதுதான் மார்த்தவம். அதனால ஆசிரியரோட பிரிவை பொறுக்காம எடுத்து மார்த்தவம். ஆசிரியருக்கு என்ன நேர்ந்துடுமோன்றது பயம் இருக்கு, அதுவும் மார்த்தவம். ஆசிரியர்கள் ஏதாவது தப்பு பண்ணா கூட தண்டிக்க போகும்போது கொடிய கடிய கூடிய வார்த்தைகள்லாம் சொல்லலாம், மிருதுவான வார்த்தைகளை சொல்லணும் அப்படின்ற எண்ணம் உடையவனா இருக்கானே, இதுதான் மார்க்கம். ஆக இப்படிப்பட்ட குணங்களுக்கு இப்படிப்பட்ட எம்பெருமான நாம் ஆசைக்காக விட முடியுமா?